சரி அதாவது நோம்புகள் சில நோன்பு இருக்குது அந்த நோன்புகள்ல தப்பான நோம்பு வச்சிட்டு நோம்பு நோன்பு அதெல்லாம் இல்ல அதே நேரத்தில் சுண்ணத்தான நோம்பு எடுத்து முகர் மாசம் ஒன்பது பத்துல நோம்பு வைக்கணும் அதிச இருக்கிறது அதே மாதிரி துல்ஹி மாசம் மாசம் இருக்குதுல்ல அரபாவுடைய நாளில் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது அது கூட யார் வைக்கணும்னு கேட்டா ஹஜ் அவங்க வைக்கக்கூடாது ஹஜிக்கு போகாம இருக்கிறவங்க வைக்கணும் அவங்களுக்கு தடை நமக்கு வைக்கணும் அவங்க நோம்பு வச்சா ஹஜ்ஜி வேலையை செய்ய முடியாது ஹஜ்ஜிக்கு போனவங்க அங்க நோன்பச்சாங்கன்னு வைங்க ஹஜ்ஜுடைய கடமைகளை செய்வதற்கு டயடாயிருவாங்க நடக்கணும் போகணும் நிறைய வேலைகள்லாம் இருக்கிறது ஹாஜி அல்லாதவங்களுக்கு ஹஜ்ஜில் போகாத உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அரபா தினத்தில் நோன்பு வைக்கணும் அப்படிங்கறது சட்டம் அவங்க என்ன இப்ப கேள்வி கேட்கிறாங்க கேட்டா அரபா தினம்னா எது அதை எப்படி நம்ம முடிவு செய்யறது உதாரணமா அரபாங்கிறது அங்க உள்ள ஒரு மைதானம் அரபாங்கிறது என்ன மக்காவுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு திறந்த வெளிக்கு பேர் அரபா அந்த அரபாவில் எல்லாரும் ஹாஜிகளெல்லாம் கூடுவாங்க ஹாஜிகளெல்லாம் கூடக்கூடிய நாள் அரபாவுடைய நாள் என்று எடுத்துக்கொண்டு நம்ம அன்னைக்கு நோம்பு வைக்கிறதா அல்லது பெற ஒன்னு ரெண்டு மூணு எண்ணி நம்மளுக்கு எப்ப பிறை ஒன்பது வருமோ அத அரபா நாள் என்று நினைத்து நோன்பு வைக்கிறதா சில நாட்கள்ல பாப்போம் அவங்க சவுதியில அரபா நாள் கூடுவாங்க எட்டாக இருக்கும் வரணும் இல்லையா அது எட்டாக இருக்கும் அவங்களுக்கு ஒன்பதா இருக்கும் அவங்கள அரபாவில கூடிட்டாங்க அப்படிங்கறதுக்காக வேண்டி அத கணக்கு பண்ணி நோம்பு வைக்கிறதா அத கணக்கு பண்ணி நம்ம நாளை கொண்டாடுறதா அல்லது நம்ம பெற பார்த்து அந்த அடிப்படையில் கொண்டாடுறதா இதுதான் கேள்வி இது ஏன் இந்த கேள்வி வருதுன்னு கேட்டா சில பேர் நாம நவீன யுகத்தில் வாழ்கிறோம் டிவியை பார்க்கிறோம் அரபாவில் கூடுகிறதை கண்ணால் பார்க்கிறோம் டிவியில காட்டுறானா சவுதி சேனலுக்கு போனால் அரபாவில் மக்கள் எல்லாம் கூடி இருக்கிற காட்சியை நம்ம கண்ணால பாக்குறோம் கண்ணால பாத்துக்கிட்டு அதனால அரபா நாள் அன்னைக்கு நோம்பு வைக்காம நீ எப்படி அடுத்த நாள் வைக்க அதனால ஹாஜிகள் சவுதி அரேபியாவில் எப்படி அரபாவில் கூடுறாங்களோ அதுதான் அரபானால் சவுதி அரேபியாவில் எப்ப பெருநாள் அறிவிக்கிறானோ அதுதான் பெருநாள் அப்படின்னு ஒரு புது கருத்தை சமீப காலமாக சில பேர் பிரச்சாரம் செய்கிறார்கள் அந்த கேள்வி கேட்கிறாங்க இந்த கருத்து முதல் தப்பு ஏன் தப்புன்னு சொன்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்குவதாக இருந்தாலும் நபி சொல்லா அலையம் எப்படி விளங்கினார்களோ அப்படித்தான் விளங்கணும் உங்க இஷ்டத்துக்கு வழங்கக்கூடாது எந்த நவீன யுகம் வந்தாலும் சரிதான் நபிகள் நாயகம் சலல்லா அவர்கள் அரபாவில் நோம்புக்கு சொன்னார்கள் அரபாவுக்கு எல்லாரும் கூடுற இடம் எது மக்காவுல மக்காவுக்கு மதினாவுக்கு இடையில உள்ள தூரம் முன்னூறு மைல் இருக்கிறது அப்ப முன்னூறு மைலுக்கு இந்த பக்கம் மதீனா இருக்கிறது முன்னூறு மைலுக்கு அந்த பக்கம் மக்கா இருக்கிறது மதீனாவில் பத்து வருஷம் ரிசூல்சுல்லாஸிலும் இருந்தாங்க அதுல ஒரு வருஷம் மட்டும் ஹஜ்ஜுக்கு வந்துட்டாங்க மீதி ஒம்போது வருஷம் மாதிரியானவங்களும் இருக்கிறாங்க ஒரு வருஷம் அரபாவுக்கு அவங்களே இணைஞ்சிட்டாங்க கடைசி வருஷம் வந்துட்டாங்க அதை கடைசியிருங்க மீதி ஒன்போது வருஷ காலம் நபிசுல்லா அரசிலும் எங்க இருந்தாங்க மதீனாவில் இருந்தார்கள் இப்போ அந்த காலத்தில் தொலைபேசி இருந்துச்சா இல்லை பேக்ஸ் இருந்துச்சா இல்லை டிவி மூலமா அந்த சவுதி அரேபியாவில கூடுறத மக்காவோ கூடுறத மதினால உட்காந்து பார்க்க முடிஞ்சா இல்ல அப்ப நபிகள் நாயகம் சல்லாஹ் அவர்கள் அரபா தினத்தில் நோன்போய்க்க சொன்னார்கள அப்ப எப்படி அவங்க செஞ்சிருக்க சொல்றபடி பார்த்தா ஒரு ஆளை பிடிச்சி நீ உடனே போ உடனே மக்காவுக்கு போ அங்கே அரபாவில் எப்ப கூடுறாங்கன்னு பாரு பார்த்துட்டு உடனே ஓடியா நீ சொல்றத வச்சுதான் நாங்க அரபான வைக்கணும் அப்படின்னு ரசூல் செல்லும் யாரையாவது அனுப்பி இருக்கணும் ஏ அவங்க அரபாவில் கூடாத நமக்கு அரபா இவங்க சொல்லுபடி இவங்க சொல்லுபடி மக்கா உலக எப்ப அரபாவில் கூடுறாங்களோ அப்பதான் நம்ம அரபான்னு நினைச்சுக்கணுமா மக்காவுல மக்காவுல சுபூ தொழுந்தா நம்மளும் சுபூ தொழுந்த மேல இருக்குது மக்காவுல மகரிப்பு தொழும் போது நீங்க ரொம்ப தொடப்பீங்களா அவனுக்கு நமக்கு டிஃபரெண்ட் இருக்கிறது அதை விளங்காம என்ன செய்யறாங்க மக்காவில் அரபாவில் கூடி விட்டார்கள் நாங்களும் அரபா வந்து விட்டுன்னு சொல்றீங்களே அப்போ மக்காவுல இவங்க கூடுறது தான் அளவுகோல் என்று வைத்துக் கொண்டால் நபிகள் நாயகம் செல்லலா உலை செல்லும் அவர்கள் அவங்க ஆட்சியில் இருந்த நேரத்தில் பிறை ஒன்று அன்னைக்கு என்ன பண்ணிருக்கலாம் ஒரு ஆளு குதிரையில் பிடிச்சி அனுப்பியிருக்கலாம் ரெண்டு நாள்ல மதினா குப்பி சேர்ந்துருவாரு இன்னொரு அப்பனு அப்பன் டவுன் ரெண்டு நாலு நாள் அப்ப பிற ஒண்ணுக்கு அனுப்புனாங்கன்னு வைங்க பிற நாளுக்கு தகவல் வந்துடும் என்ன தகவல் வந்துரு அரபாவில் என்னைக்கு கூடுகிறார்கள் வந்துருமா இல்லையா முதல் ஆறு வருஷத்தோடு விட்டுருங்க அவங்க கையில ஆட்சி இருந்தது மக்காவுடைய ஆட்சி இருந்துச்சு இருந்துச்சு கடைசி வருஷம் மக்காவுடைய ஆட்சி கையிலே வந்து விட்டது எப்ப கடைசி நாலு வருஷம் அப்ப ரசூல் சல்லி செல்லம் அவர்களுடைய பிரதிநிதியாக மக்காவில் சில பேர் ஆட்சியில இருந்தாங்கல்ல அப்ப ரசூல்லா என்ன பண்ணிருப்பாங்க நாங்கெல்லாம் நோன்போக்க வேண்டி இருக்கிறது நீங்க என்னைக்கு அரபாவல முடிவு செய்றீங்களோ அப்படின்னு ஒரு ஆளை அனுப்பி எங்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்ணிருங்க நாங்களும் அறிவிக்கணும் அப்படின்னு மக்கா முடிவுக்கு ரசூல்லா காத்து இருந்தார்களா அல்லது எண்ணி அவங்களுக்கு ஒன்பது வந்த பிறகு அரபாவை கடைபிடித்தார்களா டெலிபோன் வசதி இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆளை அனுப்பி அறிஞ்சு கொள்ற வசதி இருந்துச்சா இல்லையா இருந்த வசதியை பயன்படுத்தலையே மக்காவில் கூடுகிறார் என்னைக்கு கூடுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள ரசூல்லாவுக்கு வாய்ப்பு இருந்துச்சா இல்லையா இருந்தது ரெண்டு நாள தவலை கனெக்ட் பண்ணிடுவான் அது அங்க கூடுறது தான் முக்கியம் அப்படின்னு இருக்குமையானால் ரசூல் செல்லாலை அவர்கள் மதியனாவுல இருந்து ஒரு ஆளை பிடிச்சி அனுப்பி நீங்க போய் பார்த்து என்னைக்கு கூடுறாங்கன்னு எனக்கு மெசேஜ் சொல்லுங்க இப்படி எந்த ஏற்பாடும் பண்ணவில்லை வேற எப்படி பண்ணாங்க மதிய நாவில பிற பார்ப்பாங்க ஆஹ் பிற ஒன்னு பிற ரெண்டு பிற மூணு பிற ஒன்போது அரப ரூபாய்க்கேடுவாங்க இவங்க அரபாங்கிற அன்னைக்கு உங்க அரபாவில இல்லாமல் இருப்பாங்க தற்செயலா ஒன்னாவும் இருப்பாங்க இவங்க சமயங்கள்ல ஒன்னாவும் இருந்திருக்கலாம் சமயங்களில் வேறு வேற வந்திருக்கலாம் மக்காவில் கூடுவதை அறிந்து கொள்ள ரசூல் செல்லா அலு செல்லம் எந்த முயற்சியும் பண்ணல போது உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை ரசூல்லாவுக்கு மேல ரசுல்லா காலத்தில் இந்த வேறுபாடு இருந்திருக்குதான் நீங்க என்னதுக்கு பிரச்சனையாக்குறீங்க அப்ப ரசூல் செல்லா அலே செல்வம் உடைய காலத்து நடைமுறையை பின்பற்றுவதாக இருந்தால் அவன் ஆஜி கூடுறானு நீங்க பார்க்க இயலாது இன்னும் சொல்ல போனா ஒரே ஒரு ஆளுக்கே சட்டமாவும் யாருக்கு நம்ம அங்க போயிட்டோமா நமக்கு அர்த்தம் கட்டுப்படும் வேற வழி இல்ல நம்ம அங்க போயிட்டோம் அவன் என்னைக்கு அவன் என்னைக்கு அரபாண்டா இருக்கிறான் அதான் அரபா நம்ம அங்க இருந்தால் நமக்கு அந்த சட்டம் கட்டுப்படும் சவுதி மன்னர் இங்க வந்துட்டாருன்னு இங்க இங்கு உள்ளதான் அவரு ஏனங்குடிக்கு வந்துட்டாரு முத்தவழி கூட கல்யாணத்துக்கு சவுதி அரசர் அவர் என்ன பண்ணுவாரு ஏன்கூடல உள்ள மருந்து அவருக்கு நடந்துக்கணும் அதான் அந்த மேட்டர்